ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து குரூப் 4ஓட cut off mark தான் பார்க்க போகிறோம். இது வந்து நோட்டிஃபிகேஷனில் கொடுத்த வேக்கண்ட்டுக்குரிய cut off mark தான். ஒரு நோட் மாதிரி பார்த்துடலாம். இப்போ நம்ம கொடுக்க போகிற cut off mark பார்த்தோம்னா, இதில் யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஜாப் கிடைக்கும். இது நோட்டிஃபிகேஷனில் எவ்வளோ ரெக்கமெண்ட் கொடுத்துருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி தான் வேக்கண்ட் இன்க்ரீஸ் ஆகும், கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும் கவுன்சிலிங் அப்போ. ஸோ இன்க்ரீஸ் ஆகிறப்ப வந்து பார்த்தோம்னா இந்த கட் ஆஃப்லேருந்து குறையதான் வாய்ப்பு இருக்குது. யார் யாரெல்லாம் உங்கள் ஃப்ரெண்டு group 4 எழுதியிருக்காங்களோ அவங்களுக்குலாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ கட் ஆஃப் வருதுன்னு அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. இது நம்ம எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இப்போ இருக்க வேக்கண்ட்டை பொறுத்து தான். ஓவரால் வந்து பார்த்தோம்னா நம்ம 200 கொஸ்டினுக்கு வந்து எக்ஸாம் எழுதியிருப்போம், சரிங்களா? இப்போ 200 கொஸ்டினில் நீங்கள் வந்து எவ்வளோ கொஸ்டின் போட்டிருக்கீங்க, இங்கே நம்ம கொடுத்துருக்கிறது 200க்கு கொஸ்டின் எவ்வளோ கொஸ்டின் எடுத்தால் வேலை கிடைக்கும் அப்படின்னா மார்க் கிடைக்காது, கொஸ்டின் தான், சரிங்களா? 200 கொஸ்டினுக்கு எவ்வளோ கொஸ்டின் அப்படின்ட்டு கம்யூனிட்டி வைஸ் பார்க்கலாம். உங்கள் மார்க் எவ்வளோ வருதுன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளோ கட் ஆஃப் வருது அப்படின்னு நம்மளும் பார்த்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு கம்யூனிட்டி வைஸ் வந்து பார்க்கலாம் எவ்வளோ கட் ஆஃப் வருது அப்படின்ட்டு. இப்போ நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா ஜென்ரல் கம்யூனிட்டி, சரிங்களா? ஜென்ரலுக்கு எவ்வளோ வருது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஜென்ரல் இது வந்து ±3, இது வந்து வேரி ஆகலாம். எப்பயுமே 3 மார்க் கூட வாய்ப்பு இல்லை, குறையதான் வாய்ப்பு இருக்குது. ±3ன்னு வச்சுக்கலாம். இது இன்னும் கட் ஆஃப் குறையதான் நமக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இருந்துச்சுன்னா கம்பல்சரி சேஃப் ஜோன், கண்டிப்பாக உங்களுக்குலாம் வேலை கிடைக்கும், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஜென்ரலில் ஜூனியர் அசிஸ்டன்ட் கட் ஆஃப் எவ்வளோ வரும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா 154 ±3. இதே டைப்பிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தோம்னா 149. பிசியில் வந்து பார்த்தோன்னா ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 152 ±3, டைப்பிஸ்ட்டுக்கு வந்து 147. அடுத்து எம்பிசிக்கு வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் வந்து 151 ±3, டைப்பிஸ்ட்டுக்கு வந்து 146. அடுத்து பிசி முஸ்லீம், இவங்களுக்கு வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 145 ±3, டைப்பிஸ்ட்டுக்கு வந்து 140. அடுத்து வந்து எஸ்சிக்கு வந்து பார்த்தோம்னா ஜூனியர் அசிஸ்டண்ட்டு கட் ஆஃப் வந்து பார்த்தோம்னா 147 ±3, டைப்பிஸ்ட்டுக்கு 142. அடுத்து எஸ்டிக்கு வந்து 141 ±3 ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு, டைப்பிஸ்ட்டுக்கு வந்து 136. எஸ்சிஏக்கு வந்து பார்த்தோம்னா 146 ±3, டைப்பிஸ்ட்டுக்கு 141. இந்த மார்க் இருக்கவங்களுக்குலாம் கண்டிப்பாக வந்து வேலை கிடைக்கும். இன்னும் நமக்கு கட் ஆஃப் குறையதான் வாய்ப்பு இருக்குது, வேங்கட் இன்க்ரீஸ் ஆகிறனால. உங்கள் மார்க் எவ்வளோன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் கட் ஆஃப் எவ்வளோ வருதுன்னு தெரிஞ்சுக்குவாங்க. Thank you friends.